படிப்புக்கு வந்து ஏழை ஏழை மக்களுங்களுக்கெல்லாம் படிப்பு எவ்வளோ முக்கியமோ அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி சொல்ல மாட்டார். இது வந்து மக்களுக்காக செய்கிற ஒரு தொண்டு மாதிரி இவர் செய்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரலும் இங்கே வந்து எல்லாமே திமுக ஆட்சியில் தான் எல்லாமே வந்தது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரிச்சா ஓட்டுவாங்க, ஆளுங்கெல்லாம் ஓட்டுவாங்களாம், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. இப்போ இன்னைக்கு வந்து அதெல்லாம் சைக்கிள் ரிச்சா மாதிரி வந்தது அவர் காலத்தில் தான் எல்லாமே. திமுக வந்து எல்லாமே நல்லதை பண்ணுது. நான் எனக்கு கருத்து வந்து சொல்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து நான் பெருசாக ஆற வரலும் திமுக கட்சி தான் எல்லாமே சீர்திருத்தம் பள்ளியிலேருந்து எல்லாத்துலேயும் திமுக ஆட்சியில தான் எல்லாமே வந்தது. இது வந்து புதுசாக யார் என்ன சொல்ல போறாங்க சொல்லு? இவரு எடப்பாடி வந்து என்ன செஞ்சாரு? வேற என்னென்ன கட்சி இருந்தாலும் எந்த கட்சியும் இதுமாரி செஞ்சதே கிடையாது. இந்த திமுக கட்சியில தான் எல்லாமே செஞ்சுது. திமுக ஆட்சி வரணும், அவர் தான் வரணும்.
எங்களுக்கு முத இருந்த ஆட்சி மாதிரி எங்களுக்கு தெரியாது. இப்போ ஆட்சின்னா இப்போ தான் தெரியுது எங்களுக்கு. அந்த அளவுக்கு நலத்திட்டம்லாம் செய்கிறாங்க. இப்போ தான் எங்களுக்கு தெரியுது நலத்திட்டம் என்ன ஏதுன்னு. இது வரைக்கும் பத்து வருஷமாக ஆட்சி நடந்தது, இது வரைக்கும் எதை பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த தடவை தான் எங்களுக்கு ஆட்சியை பற்றி, நம்ம இல்லாதவங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு செய்கிறாங்க, தையல் மிஷின் கற்றுவங்களுக்கு கொடுக்குறாங்க, சீமந்தம் பண்ணுறாங்க, எல்லாமே எங்களுக்கு இந்த ஆட்சியில் தான் தெரியுது. ஒரு நலத்திட்டம்னா இதுதான் எங்களுக்கு தெரியுது. இப்போ இருந்த ஆட்சி எப்பவுமே வரணும், நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம்.